30 ஆண்டுகள் கழித்து உருவாகும் சமசப்தம ராஜயோகம். இந்த யோகமானது சனி பகவானாலையும் சுக்கிரனாலையும் உருவாகிறதுனால தான் இந்த சமசப்தம யோகம் உருவாகுது. யோகனாலே பொதுவாக அதிர்ஷ்டம் தரக்கூடியதாகவும் இருக்கும், துரதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய யோகமாகவும் அமையும். ஆனால் இந்த சமசப்தம யோகன்றது 3 ராசிக்காரங்களுடைய கையில் பணம் குவிய போகிறது அதிர்ஷ்டத்தை தான் தரப்போகுது. நவகிரகங்கள்லாம் அவ்வப்போது ராசியை மாற்றிக்கிட்டே இருக்கும். மற்ற கிரகங்களோட சேர்த்து சுப இல்லைன்னா அசுப யோகங்களை உருவாக்கிட்டு இருக்கும். இப்படி அடிக்கடி ராஜயோகங்கள் மாறுவதனால அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் நேர்மறையான இல்லை எதிர்மறையான தாக்கங்களை உருவாக்கலாம். நேர்மறை எதிர்மறைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேர்மறைனா நன்மை நிறைந்த விஷயங்கள், எதிர்மறைனா தீமை நிறைந்த விஷயமா இருக்கிறது தான் இந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்கிறாங்க. இப்படி இந்த வகையில் கிரகங்களில் நீதிமான் அப்படின்னு சொல்ல போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் அசுரர்களின் குருவாக கருதப்படுற சுக்கிரனும் தான் சொல்லுவாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அக்டோபர் 11ஆம் தேதி சமசப்தம யோகத்தை உருவாக்குறாங்க. அதுவும் இந்த ஆண்டு யோகமானது சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தான் இது உருவாகும். இந்த யோகத்துடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாற்றத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் இந்த யோகத்தால் ஒரு 3 ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகுது. அதுவும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நிதி நிலையில நல்ல ஒரு உயர்வையும் காண போகிறாங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுது. இப்போ சனி சுக்கிரனால உருவாகும் சமசப்தம யோகத்தால் அதிர்ஷ்டம் பெற ராசி யாருன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நல்ல நேரம் பிறக்குது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ராசி பலன்களையும் நட்சத்திர பலன்களையும் ராஜயோகங்களையும் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். இப்படி இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது மகரம் ராசி அன்புக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களுக்கு சனி சுக்கிரனால உருவாகிற சமசப்தம யோகத்தால தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். இந்த மாதத்துல இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில நல்ல விஷயங்களுடைய மாற்றங்களை நீங்க காண போறீங்க. தொழிலில் முன்னேறதுக்கான புதிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. பணி புரிபவர்களுக்கு கூட பதவி உயர்வும் கிடைக்கிற வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. வெளியில வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபமும் கிடைக்க போகுது. நிதி நிலைமை வலுவடைய போகுது. ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. பணிபுரிபவர்கள் கூடயே வேலை செய்வோரோ இல்லை உயர் அதிகாரிக்கிட்டேயோ நல்ல ஒரு ஆதரவு மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மகரம் ராசிக்காரங்களுக்கு இந்த சமசப்தம யோகத்தால். அடுத்தது மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி சுக்கிரனால உருவாகிற சமசப்தம யோகத்தால் வேலையிலையோ இல்லை தொழிலையோ ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிய போகுது இந்த காலகட்டத்தில். பணிபுரிபவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஏதாவது இடத்துக்கு மாறி போகணும், ப்ரமோஷன் கிடைக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அதற்கான அனைத்து மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது.
தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்கிற ஒரு தைரியம் வந்து உங்களுக்குள்ளே வந்து உருவாகும். வெளியிடத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகுது. நீங்கள் இவ்வளோ நாளாக கடின உழைப்பு இருந்து எல்லாத்துக்குமே ஒரு பலன் கிடைக்க போகுது. இவ்வளோ நாளாக எல்லாமே துரதிர்ஷ்டமாக இருந்த அனைத்துமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக தான் வந்து இந்த சமசப்தம யோகத்தால் மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலதிபர்கள் நல்ல ஒரு லாபத்தை பெற போகிறீங்க. வணிகத்தை விரிவாக்குறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த அக்டோபர் 11ஆம் தேதி இந்த சமசப்த யோகத்தால் மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் அதற்கான அனைத்து அதிர்ஷ்டமும் அமைஞ்சிருக்கு. மூன்றாவது ராசி யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு சனி சுக்கிரனால உருவாகிற சமசப்தம யோகத்தால் எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் பெற போகிறாங்க. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிவடைய போகுது. கடின உழைப்புக்கான பலனும் கிடைக்கும். ஆரோக்கிய சிறப்பாக இருக்கும். உடல் நலமும் நல்லா ஒரு நலமாக இருக்க போகுது. இந்த மாதத்தில் பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வந்து வழங்கப்படலாம். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்கிற வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் நல்ல ஒரு லாபம் வந்து இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நீங்கள் தொழிலில் ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும், இல்லை புதுசாக வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும், வேறு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதா இருந்தாலும், ப்ரமோஷன் இப்படிப்பட்ட எது ஒரு இருந்தாலும் இந்த தொழிலில் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக தான் அமைஞ்சிருக்கு இந்த சமசப்தம யோகத்தால். இப்படி இந்த சமசப்த யோகத்தால் கும்பராசிக்காரங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் ஒரு நல்ல நேரமாக தான், நல்ல ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த அக்டோபர் 11ஆம் தேதிக்கு மேலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தொடங்கினா அது அனைத்துமே வந்து நல்ல ஒரு விஷயத்துக்காகவும் மேன்மை அடையிறதாகவும் தான் போய் முடிய போகுது. ஓகே நண்பர்களே, உங்களுடைய மகரம், கும்பம், மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் ஐக்கன் கிளிக் பண்ணால் எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.